இன்று நமது வீரமங்கை, நம் இனத்தின் பெருமை ராணிமங்கம்மாளுடைய 376வது பிறந்த நாள் விழா. இது இன்னைக்கு மதுரையில் இருக்கக்கூடிய ராணிமங்கம்மாளுடைய அரண்மனையில் இப்ப நடந்துட்டு இருக்கு. இங்க எல்லா ஊர்கள்ல இருந்தும் நம்ம இன சொந்தங்கள் வந்திருக்காங்க. எல்லாரும் சந்தோஷம் வந்து கலந்துட்டதுக்கு. இந்த தருணத்தில் நாங்க வைக்க இருக்கும் கோரிக்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மத்திய மாநில அரசாங்கத்திடம் கேட்பது என்னன்னா, இந்த ராணிமங்கம்மாளுடைய அரண்மனையை காந்தி மியூசியம் என்று பெயர் மாற்றம் செய்து அந்த மியூசியம் முழுவதும் காந்தி மியூசியமாவே வச்சு பராமரிச்சுட்டு வரீங்க. நான் நிச்சயமா சொல்றேன், இந்த காந்தி மியூசியத்தை வேற ஒரு நல்ல இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணி அதுக்குண்டான நிதியை கூட நாங்க வசூல் பண்ணி தரோம். மாத்தி கொண்டு போய் நல்லா மகாத்மா காந்திய கொண்டாடுங்க. எங்களுடைய ராணிமங்கம்மாளுடைய அரண்மனைய காந்தி மியூசியமா நீங்க பாதுகாத்து நடத்தி வர்றதுல எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. நாங்க நினைச்சோம் அப்படின்னா ஒரே நாள் நைட்டுல ஒரு கருப்பு பெயிண்ட் எடுத்துட்டு வந்து காந்தி மியூசியம்னு இருக்கிற எல்லா இடத்தையும் அடிச்சு விட்டு நாங்க வேற விதமான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டியது இருக்கும். எங்களுக்கு நல்லா தெரியும் அது சட்டப்படி தப்பு, சட்டத்துக்கு விரோதமா நாங்க எதுவும் செய்ய போறது இல்ல. ஆனா அதே சமயம் எல்லா எங்களுடைய புராண சின்னங்களையும் இது மாதிரி விட்டு கொடுத்துட்டே இருக்கவும் முடியாது. ரொம்ப அசிங்கமாவும் அவமானமாவும் இயலாமையை நினைச்சு வெக்கமாவும் இருக்கு, கேவலமா இருக்கு. இந்த நாயக்கர், ரெட்டியார், இந்த தெலுங்கர் சமுதாயத்துல இருக்கக்கூடிய மக்களுடைய உணர்ச்சிகளை என்னைக்குதான் நீங்க கேட்க போறீங்க? மத்திய மாநில அரசுகிட்ட கேக்குறேன், எங்க மக்களுடைய பார்த்து என்னைக்காவது என் மக்களை பார்த்து நல்லா இருக்கியா, நல்லா இருக்கியா, உடம்பு நல்லா இருக்கா, உனக்கு என்னதாயா பிரச்சனை அப்படின்னு ஏதாவது ஒரு கோரிக்கையை காதால கேட்டு என் மக்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்குறீங்களா? 30% வாக்கு வங்கி உள்ள நாங்க பிச்சை பிச்சை எடுக்கிறோம், கெஞ்சி கேட்கிறோம், கதறோம், மண்டாடுறோம். ஒரு கோரிக்கை, கப்பலூர் சிலைய வச்சு கொடுங்கன்னு கேக்குறோம், இருந்த இடத்துல சிலைய வச்சு கொடுக்குது கேக்குறோம், அதை வச்சு தர மாட்டேன்றீங்க. மன்னர் திருமநாயக்கர் மகால்ல வெண்கல சிலை கேக்குறோம், அதை வச்சு தர மாட்டேன்றீங்க. இங்க பார்த்தா கொடுமையிலும் பெரிய கொடுமை, ராணிமங்கம்மாளுடைய அரண்மனையில அம்மாவுக்கு ஒரு சிலை இல்ல. அசிங்கமா இருக்கு, கேவலமா இருக்கு. நம் இன சொந்தங்களை பார்த்து கேக்குறேன், உங்களுடைய உடம்புல இந்த நாயக்கர், ரெட்டியார், தெலுங்கர் சமுதாயத்தை பார்த்து நான் கேக்குறேன், உங்களுடைய உடம்புல இந்த எல்லா பெண்கள்கிட்டையும் கேக்குறேன், உங்க உடம்புல மன்னர் திருமலை நாயக்கருடைய ரத்தம் ஒரு சொட்டு இல்ல, ராணிமங்கம்மாளுடைய ரத்தம் உங்க உடம்புல ஒரு சொட்டு இல்லைன்னு நீங்க சொல்லுங்க. அப்புறம் பாப்போம் ஏன் இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் நம்ம விட்டு கொடுத்து போனோம். நம்மகிட்ட வாக்கு பலம் இல்லையா? என்ன இல்ல? பணபலம் இல்ல, பணபலம் இல்ல, பணபலம் இல்ல, இன பலம் இருக்கு. எல்லாத்தையும் சாதிக்க முடியும், மாத்த முடியும், துணியணும். உறவுகளே, இந்த விஷயத்தை